அன்புள்ள Astroglitz நண்பர்களே, மகர ராசியினருக்கான செவ்வாய் வக்கர பலன்களை நாம் பார்க்க போகிறோம். தை ஐந்தாம் தேதி, அதாவது ஜனவரி பதினெட்டாம் தேதி மிதுன ராசிக்கு செவ்வாய் பகவான் செல்கிறார். உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்திற்கும் லாபஸ்தானக்கும் அதிபதியான செவ்வாய் வக்கரம் பெறுவதால் வளர்ச்சியில் தளர்ச்சி ஏற்படும். சற்று மாற்றங்கள் உண்டாகும், பாதிப்பு உண்டாகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களால் பிரச்சனைகள் வரலாம். வியாபார போட்டிகள் அதிகரிக்கும். மன வருத்தம் தரும் செயல்கள் நடைபெறலாம். தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவை. ஏற்கனவே மகர ராசினருக்கு ஐந்தில் குரு வக்கரம் அடைந்திருக்கிறார். சற்று உடல்நலக்குறைவு. இவற்றில் செவ்வாயும் வக்கரம் பெறுவது தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவை. வெளிநாடு செல்லும் முயற்சியில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு தாமதப்படும். உத்தியோகத்தில் கூடுதல் பணி சுமையின் காரணமாக நீண்ட நேரம் வேலை பார்க்கும் சூழ்நிலை உருவாகும். சொத்து விற்பனையால் சில பிரச்சனைகள் வரலாம். ஆக சொத்து பிரச்சனை விற்கும் போது பத்திரத்தை அனைத்தையும் சரிபார்த்து தான் விற்க வேண்டும். அடுத்து இந்த நேரத்தில் சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். சுக்கிரன் தங்கள் ராசிக்கு ஐந்து பத்தாம் இடத்துக்கு உரியவர். பூர்வ புண்ணியஸ்தானாக உச்சம் பெறுவது யோகம்தான். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். உடன் பிறப்புகளுடன் இணக்கமான உறவு வரும். பாராட்டும் விதத்தில் ஒரு நல்ல காரியத்தை செய்து முடிப்பீர். வளர்ச்சி பாதையில் செல்ல நண்பர்கள் வழிகாட்டுவர். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரம் சூடு முளைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். ஆக செவ்வாய் பெயர்ச்சியினால் தங்களுக்கு வியாபார போட்டிகள் அதிகரிக்கும். மன வருத்தம் தரும் செயல்கள் நடைபெறலாம். குடும்ப உறுப்பினர்களின் உடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆக யாருக்கு பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் பாதிப்பு அடைந்திருந்தால், நீச்சம் அடைந்திருந்தாலோ வக்கரம் அடைந்திருந்தாலோ முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். தங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.